நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி.
இதய தெய்வங்கள் புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அருளாசியுடன் கழக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் ஆணைக்கிணங்க வீரபாண்டி கிழக்கு ஒன்றிய சார்பு அணி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் இளங்கோவன் தலைமையில் வீரபாண்டி சட்டமன்ற உறுப்பினர் ராஜமுத்து முன்னிலையில் வீரபாண்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் வெங்கடேசன் அவர்களின் இல்லத்தில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மேற்கு ஒன்றிய செயலாளரும் வீரபாண்டி முன்னாள் ஊராட்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் வருதராஜ், பாலச்சந்தர், செல்வபிரகாஷ், கைத்தறி மாவட்ட செயலாளர் வினோத்குமார், அம்மா பேரவை துணை செயலாளர் சித்துராஜ், மாவட்ட எம் ஜி ஆர் மன்றம் பழனிசாமி, அரியானூர் பழனிசாமி, வர்த்தக அணி துணை செயலாளர் விஜய், மாவட்ட பாசறை இணை செயலாளர் பாலாஜி, வர்த்தக அணி இணை செயலாளர் சேகர் மற்றும் வீரபாண்டி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட எம் ஜி ஆர் மன்றம், புரட்சி தலைவி அம்மா பேரவை அணி, எம் ஜி ஆர் இளைஞர் அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, சிறுபான்மையினர் நலப்பிரிவு, மீனவரணி, இலக்கிய அணி, அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி, இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை அணி, நெசவாளர் அணி, வர்த்தக அணி ஆகிய சார்பு அணி செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வெங்கடேசன் சால்வை அணிவித்து கௌரவித்தார். மேலும் நிகழ்ச்சியின் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அசைவ உணவு வழங்கி உபசரித்தார்.
கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.